அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இது வந்து எல்லா பெண்களுக்கும், அதாவது திருமணமான பெண்களுக்கான ஒரு பதிவு தான் இது. என்ன அப்படின்னா, எல்லா கணவரும் வந்துட்டு கண்டிப்பாக இப்போது குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு சூழலில் இருப்பாங்க, நிறைய இடர்பாடுகள் இருப்பாங்க. அதில் வந்து சில ஆண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தான் கடன் வாங்குறது இல்லாமல் தன்னுடைய மனைவியுமே ஏவி விட்டு கடன் வாங்க வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதை வந்து எப்படி அடைக்கணும்னு தெரியாமல் உன்னுடைய நீயே பார்த்துக்க, நீயே செய் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த பெண்களுக்கு வந்து நிறைய மன உளைச்சல்கள் ஏற்படுது. அந்த பெண்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும் பொழுது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சில மாற்றங்கள் ஏற்பட்டு பைல்ஸ் முத கொண்டு வர்றதுக்கும் பிபி வரக்கூடிய ஒரு சூழலுமே நிலவிக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து பயிற்சி பெறவங்களாக இருக்கட்டும், நிறைய பெண்களுக்கு நம்ம பயிற்சி கொடுக்கும் பொழுதுமே நிறைய இடர்பாடுகளை நம்ம உள்வாங்குறோம். ஸோ இந்த ஒரு பதிவு மூலிமா அவங்களாம் கொஞ்சம் அலர்ட் ஆகிக்குவாங்க அப்படின்றதுக்காக நம்ம இதை பதிவு பண்ணுறோம். என்ன அப்படின்னாக்கா, நிறைய ப்ரெஷர் அவங்களுக்குள்ள அழுத்தம் அதிகமாகிடுது. அவங்களுக்கு வந்து பிளட் ப்ரெஷர் பிபின்றது இன்க்ரீஸ் ஆகுது. அதனால் அவங்க மயக்கம் போட்டு உழற ஒரு சூழலுமே இருக்குது. அவங்கக்கிட்ட ஒரு கணவன் வந்து வாய் விட்டு நல்ல விஷயங்களை பேசுறது கிடையாது. கொஞ்ச நேரம் உட்காந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுமே இன்றைய காலகட்டங்களில் கிடையாது. அதனால் தயவு செய்து திருமணமான அனைத்து பெண்களும் உங்கள் கணவனுக்காக நீங்கள் கடன் வாங்குறத வந்து தவிர்த்துக்குங்க. ஏன் அப்படின்னாக்கா, ஒரு ஆண் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட தன்னுடைய பாரத்தை கொடுக்கும் பொழுது அந்த பாரத்தை அவங்க சுமக்கிறாங்க. இது வந்து நல்ல கணவராக இருக்கார் அப்படின்னும் பொழுது ரெண்டு பேரும் பங்கிட்டு அதை ஒழுங்கு நிலையில் நடத்தி வந்தோம்னா இது எந்த பிரச்சனையுமே இல்லை. குடும்பம் வந்து அறநெறியோடையும் நல்ல அழகான ஒரு நிலைப்பாட்டிலையுமே குடும்பம் இருக்கும். இதை வந்து ஏற்றுக்காத ஒரு கணவன்கிட்ட நீங்கள் கடன் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாக்கா, சரியில்லாத கணவர்கிட்ட நீங்கள் அதை கொடுத்தீங்க அப்படின்னாக்கா, அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பணத்தை வாங்கி பயன்பாட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் மேலேயே அந்த பாரத்தை வந்து செலுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. பெண்கள்கிட்ட ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னாக்கா, ஆரம்ப காலகட்டங்களில் அதை சுமக்கக்கூடிய சூழல் இருக்காங்க. அதுக்கப்புறம் உடலாலையும் மனதாலையும் பாதிப்பு ஏற்பட்டு அவங்களால வந்து சரிவர செய்யக்கூடிய வேலைகளுமே அவங்களால சரிவர செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. இது நிதர்சனமான ஒரு உண்மை. இதில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதை நம்ம ஒரு யோகா ஆசிரியராக நம்ம ஏன் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, தயவு செய்து பெண் பிள்ளைகள் நீங்கள் ஒரு கவர்மெண்ட்டில் வேலையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கி சப்போர்ட் பண்ணுறதுல பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த வேலையிலுமே இல்லாமல் நீங்கள் மான ஒரு இடத்துல அஞ்சு பத்துன்னு கடன் வாங்கி நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவர் உங்களை நீங்களே பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்கள் நிறைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனைக்கு உட்படுத்தப்படுறீங்க. ஸோ அதனால் தயவு செய்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உங்களால் முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் உங்களுக்கு கணவனுக்கு கடன் வாங்கி சப்போர்ட் பண்ணுங்கள். முடியல அப்படின்னும் பொழுது தயவு செய்து அதிலிருந்து விலகிக்குங்க. ஏன்னா நீங்கள் பலமாக இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் அலட்டம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.